ஹாய் வியூவர்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சுண்டக்காய் கிரேவி பண்ணலான்னு இருக்கேன். அதில் எண்ணெயில் கடுகு கடலப்பருப்பு தாளிச்சுக்கிட்டு சின்ன வெங்காயம் ஒரு 2 ஸ்பூனு, தக்காளி ஒரு 2 ஸ்பூனு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுட்டு இப்போ ஃப்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். காரத்துக்கு பார்த்தீங்கன்னா மிளகா பொடி போடுறேன். சுண்டைக்காய் பார்த்தீங்கன்னா தட்டி வச்சுருக்கேன். இப்போ அதை அடுப்பு இப்போ அதை போட்டுடலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அந்த தக்காளி பேஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட சுண்டைக்காய் நல்லா வணக்கலாம். சுண்டைக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கருவாட்டுக்கு ரெடி பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் மஞ்சத்தூள் தூவிக்கலாம். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிளகா பொடி, கொத்தமல்லி தூள், நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இரு நல்லா வணக்கிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம்.
பரவாயில்ல, ஒரே நிமிஷம் எடுத்துங்கோ.
இது சுறா கருவாடு போட்டுக்கலாம். பால் சுறா. சின்ன கருவாடு போட்டிருக்கேன் அதுலேயே. இது பார்த்தீங்கன்னா சீரக பொடி, கருவாடு ரெடி ஆயிடுச்சு.